ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ கரூர் மாவட்டத்துல இருந்து தாங்க வந்திருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்த்தா, வயலுக்கு காவலுக்காக போன ஒரு விவசாய நபர், அவருக்கு நடந்த அமானுஷமான திகிலான ஒரு நிகழ்வை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ மட்டும் இல்லை, ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள், ரொம்ப திகிலான வீடியோக்கள்லாம் நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் போய் வாட்ச் பண்ணுங்க. இப்போ அந்த நபருக்கு என்ன நடந்துச்சுன்றதை வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கரூர் மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல விவசாய வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு ஒரு நபர். அவரோட பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கர். இந்த சங்கருக்கு கல்யாணமும் ஆகிடுச்சுங்க. அவருக்கு ஒரு ஆறு வயசுல ஒரு பையன் ஒருத்தர் இருந்திருக்காரு. இந்த சங்கர் அவங்களோட மனைவி, அதுக்கப்புறமா அவங்க பையன் எல்லாருமே ஊருக்குள்ள உள்ள வீட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்களோட வயல்வெளின்னு பாத்தீங்கன்னா இவங்களோட கிராமத்துல இருந்து கொஞ்ச தூரம் நடந்துதான் போகணும். அந்த இடம் ஃபுல்லாவே இருட்டான இடமா, அங்கங்க நிறைய பெரிய பெரிய மரங்கள் நிறைஞ்ச ஒரு இடமா தான் இருக்குமாம். அந்த இடத்தை தாண்டி அதுக்கப்புறம் போனோம்னா ஒரு சின்ன கிணறு ஒண்ணு இருக்குமாம். அந்த கிணத்துல வந்து நிறையவே சூசைட்கள்லாம் நடந்திருக்கு. நிறைய பேர் அதுல தவறி விழுந்து இறந்தவங்க இருக்காங்க. அதை தற்கொலை பண்றதுக்காக விழுந்து இறந்தவங்க இருக்கிறாங்க. அந்த கிணறை தாண்டி அதுக்கப்புறமா தான் சங்கரோட வயல்வெளிக்கு போகணுமா. அன்னைக்கு சங்கர் இருக்கார் பாத்தீங்களா, அவரோட வயல்வெளியில நெல்லு போட்டிருந்திருக்காருங்க. நெல்லை வந்து அறுவடை செஞ்சுட்டாரு. செஞ்சு அவங்களோட வயல்லையே கொட்டியும் வச்சிருந்திருக்காங்க ஒரு இடத்துல. அந்த நெல்லை வந்து நைட்டு ஃபுல்லா பாதுகாக்கணும், யாராவது வந்து திருடிட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் வந்து நைட்டு காவலுக்காக அங்க போலான்னு முடிவு பண்றாரு. அவங்க வீட்டுக்கும் வர்றாருங்க. வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு எட்டு மணிக்கு மேல இவருக்கு தேவையான தண்ணி, அதுக்கப்புறம் ஒரு போர்வை, அதுக்கப்புறம் டார்ச், அதுக்கப்புறம் ஒரு குச்சி ஒண்ணு, நீட்ட குச்சா ஒண்ணு வச்சிருந்திருக்காருங்க. அதையும் எடுத்துக்கிட்டு இவர் அவரோட வயல்வெளியை நோக்கி நடக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. நல்லபடியா இவரும் போய்கிட்டே இருக்கிறாருங்க. ஃபுல் இருட்டு, பெரிய பெரிய மரங்கள் அடர்ந்து போயிருக்கிற அந்த இடமும் வந்துருச்சு. அந்த இடத்துக்கிட்ட வரும்போதே இது வரைக்கும் அவர் வந்து நிறைய நாள் அந்த பாதையில போயிருக்காரு, வந்திருக்காரு. பத்து மணிக்கெல்லாம் போயிருந்திருக்காராம். ஆனா அன்னைக்கு போகும்போது ஏதோ மனசுக்குள்ள சின்னதா ஒரு பயம் வர மாதிரி, ஒரு நெருடலா இருக்கிற மாதிரியே இருந்திருக்கு. அதே ஃபீலோட அந்த மரங்கள் எல்லாம் தாண்டியாச்சுங்க. அடுத்தது ஒரு கிணறு சொன்ன பாத்தீங்களா, அந்த கிணறு வந்துருச்சு. அந்த கிணத்தை தாண்டுனா அடுத்தது இவங்களோட வயல்வெளி தான். அந்த வயல்வெளிக்கு போயிட்டா எந்த ஒரு பயமும் இருக்காது அப்படின்ற அளவுக்கு அன்னைக்கு என்னமோ இவரோட மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருந்திருக்கு. சரி, இந்த இதை தாண்டிட்டா அடுத்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு மெதுவா அந்த கிணறை தாண்டலான்னு தாண்டுறாருங்க. கரெக்டா தாண்டி முடிக்க போற டைம்ல இவரோட காலுக்கு அடியில ஒரு நீட்டமா ஒரு பெரிய பாம்பு வந்து அப்படியே காலை சுத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பாம்பு வந்து காலை சுத்தன மாதிரி இருந்திருக்குங்க. அதுவும் இவர் வந்து டார்ச் அடிச்சு பார்த்திருக்காரு. அது வந்து ஒரு பாம்பு தான் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அந்த பாம்பை எப்படியோ அந்த பக்கம் இந்த பக்கம் அவர் தான் ஒரு கை குச்சி வச்சிருந்திருக்காரு பாத்தீங்களா, அந்த குச்சை வச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் அடிச்சு அது இதுன்னு பண்ணி அந்த பாம்பை விரட்டியும் விட்டுட்டாரு. ஆனா ஃபுல்லா அதை வந்து அடிச்சு கொல்லவெல்லாம் இல்லை. அது இவரோட காலை வந்து சுத்தி இருந்ததை அந்த குச்சை வச்சு தட்டி ரெண்டு மூணு தடவை தட்டுனதுமே அந்த பாம்பு விலகியும் போயிடுச்சு. அதுக்கப்புறமா என்னடா இது இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம வேற பயந்துட்டுமே, இதனால ஏதாவது பிரச்சனை வருமானு இந்த சங்கர் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் நினைக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. சரி எதுவா இருந்தா என்ன, நம்ம எதுவா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு மேற்கொண்டு இவங்களோட வயல்வெளிக்கு நடந்து போகவும் ஆரம்பிச்சிருக்காரு. நல்லபடியா போயிட்டாரு. இவரோட வயல்வெளியில ஒரு சின்ன கயிறு கட்டில் ஒண்ணு வச்சிருந்திருக்காரு. அந்த கயிறு கட்டில போர்வையை வச்சுட்டு அதுக்கப்புறமா இவர் நெல்லு கொட்டி வச்சிருந்தாரு பாத்தீங்களா, அந்த நெல்லு கொட்டின இடம் ஃபுல்லாவே ஒரு ரவுண்ட்ஸ் வந்திருக்காரு. ஏதாவது நெல்லு காணாம போயிருக்கா, குறைஞ்சிருக்கா, ஏதாவது கீழே வந்து சரிஞ்சிருக்கா, இந்த நாய்கள்லாம் வந்து ஏறி சரிச்சுக்கிட்டு இருந்தா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சங்கர் என்ன பண்றாருன்னா அந்த நெல் கொட்டி இருக்கிற அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம்ங்க, அந்த நெல்லு அதுக்கப்புறம் ஒரு பத்தடி கூட இல்லை, அந்த இடத்துல கட்டில போட்டு இவரும் படுத்துட்டு இருக்காரு நல்லபடியா. அன்னைக்கு நிலா வெளிச்சமும் இருந்த காரணத்தினால இவரு நெல்லையும் பாதுகாத்துக்கிட்டு அப்பப்போ தூங்கிக்கிட்டும் இருந்திருக்காரு. கரெக்டா மணி எத்தனைன்னு தெரியலையாங்க. ஆனா நைட்டு விடியறதுக்குள்ளயுமே ஒரு சம்பவம் ஒண்ணு பயங்கரமான நிகழ்வு நடந்திருக்கு. என்ன நடக்குதுன்னா அந்த நேரத்துலங்க ஃபுல்லா இருட்டான இடம். இந்த சங்கர் வரும்போதே டார்ச் அடிச்சுக்கிட்டு தான் வந்திருக்காரு. அந்த அளவுக்கு இருட்டான ஒரு இடத்துல இவங்களோட பையன் சொன்ன பாத்தீங்களா, ஆறு வயசு பையன், அந்த பையன் இந்த சங்கர் படுத்துட்டு இருக்கிற அந்த கட்டில் பக்கத்துலயே வந்து நின்னுட்டு இருக்கிற மாதிரியும் இருந்திருக்குங்க. சங்கர் தான் அப்பப்போ நெல்லை பாக்குறதுக்காக முழிச்சு பாப்பாரு பாத்தீங்களா. அந்த டைம்ல இவரோட இப்படி முகம் திரும்புற அந்த இடத்துலயுங்க அந்த பையன் அப்படியே உத்து உத்து சங்கரை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. பார்த்ததும் சங்கருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. உடம்பெல்லாம் நடுங்கி போயிடுச்சு. என்னடா பையன் இவ்வளவு நேரத்துல இங்க வந்து நின்னுட்டு இருக்கானே, யாருக்கா இருந்தாலும் தூக்கத்துல டக்குன்னு ஒரு விஷயத்த பார்த்தோம்னா கொஞ்சம் பயம் வரும் பாத்தீங்களா. அதே மாதிரிதான் சங்கரும் பயந்துட்டு, இந்நேரத்துல எங்கப்பா வந்த நீ, யாரு கூட வந்த, இவ்வளவு இருட்டுல எப்படி வந்த அப்படின்ற கேள்விய சங்கர் கேக்குறார். கேட்கும் போது உன் கூட தானப்பா வந்தேன். என்னப்பா மறந்துட்டியா, நான் உன் கூட தானே வந்தேன், உன் கூட தானே வந்தேன் அப்படின்னு ரெண்டு டைம் அழுத்தமா சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா சங்கருக்கு ஒண்ணுமே புரியல. இது எப்படி, இல்லையே நான் மட்டும்தானே வந்தேன், நீ வரவே இல்லையே, நான் எவ்வளவு தூரம் அங்கேயே வீட்லயே சொல்லிட்டு தானே வந்தேன், நீ வரக்கூடாதுன்னு, இப்ப எப்படி வந்த, நான் பின்னாடியே வரும்போது கூட பார்த்துட்டு தான் வந்தேன், நீ வரவே இல்லை, எப்படி வந்த அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. கேட்டுக்கிட்டே இருக்கும்போது சங்கரோட கையை இழுத்து இப்படி நல்லா டைட்டா புடிச்சுக்கிட்டு வா நான் காட்டுறேன் அப்படின்னு வேகமா அந்த பையனோட குரலை வேற ஒரு வித்தியாசமா இருந்திருக்கு. வா நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமா கூட்டிக்கிட்டு போறாங்க.
எங்க போறான்னு பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த கிணறு இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்த நோக்கி தாங்க போறான். போற பையன் கரெக்டா அந்த கிணத்தோட அந்த எட்ஜ்ல, கிணறு இப்படி ரவுண்டா இருக்குன்னா அந்த கிணத்துக்கு பக்கத்துலயே கொண்டு போய் நிறுத்திருக்கான். இங்க இருந்துதான் நான் வந்தேன், இங்க இருந்துதான் நான் வந்தேன், நீ கூட என்ன அடிச்சல்ல அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். சொன்னதுமே நான் ஒன்ன அடிச்சனா, எப்படா நான் ஒன்ன அடிச்சேன்னு சொல்லிக்கிட்டே இப்படி மெதுவா திரும்பி இருக்காருங்க. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல அவங்களோட பையனை காணோம். எங்கடா போயிருப்பான், இங்கதானே நம்மளை கூட்டிட்டு வந்து சொல்லிட்டு இவ்வளவு நேரம் வரைக்கும் பேசிட்டு இருந்த பையன் எங்க போயிருப்பான்னு மெதுவா சங்கர் அந்த இடம் ஃபுல்லா சுத்தி சுத்தி பார்க்க ஆரம்பிச்சிருக்காருங்க. இவர் வரும்போதே கையில டார்ச் வச்சுட்டு தான் வந்திருக்காரு. வந்ததும் இங்கேயும் இந்த பக்கமும் அவங்களோட வயல் பக்கமும் சுத்தி சுத்தி அடிச்சு பார்த்திருக்காங்க. அந்த பையனை காணோம். எங்கடா போயிருப்பான், இந்த கிணத்து பக்கத்து வரைக்கும் அந்த பையன் எங்க போயிருப்பான்னு குழப்பத்தோட மீண்டும் சங்கர் வயலுக்கு வரலாமா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாமான்னு ரெண்டு மனசா இருந்திருக்காருங்க. ஒரே மனசா நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறமா வயலுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அங்க அவங்களோட வீட்டை நோக்கியும் போயிருக்காருங்க. வீட்டுக்கு போனா அவங்களோட மனைவி உள்தாப்பால் போட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இவர் போயிட்டு கதவை தட்டுனதும் அவங்களே திட்டுக்குன்னு பயந்து அதுக்கப்புறம் எழுந்து வந்துதான் கதவை திறந்திருக்காங்க. இந்நேரத்துல யாரா கதவை தட்டுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தா தன்னோட கணவர் அங்க நிக்கிறத பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளவு நேரத்துக்கு வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பையன் எங்க, பையன் எங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. வந்ததும் வராததுமா அவனை ஏன் கேக்குறீங்க, பையன் இங்கதானே நல்லபடியா தூங்கிட்டு இருக்கானே அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. கிடையாது, நீ நல்லா பாரு, உள்ள பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே வந்து பாருங்கன்னு சொல்லும்போது சங்கரும் வீட்டுக்குள்ள நுழையிறாருங்க. நுழைஞ்சு பார்த்தா ஒரே பாயில சங்கரோட மனைவி இந்த பக்கம் படுத்திருந்திருப்பாங்க போல, இந்த பக்கம் அவங்களோட பையன் நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருந்திருக்கான். அத பார்த்த சங்கருக்கு இன்னுமே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்போ நம்மளை கூட்டிட்டு வந்தது யாரு, நம்மளை கூட்டிட்டு போய் அங்க நிறுத்துனது யாரு, நம்ம பையன் இங்க நல்லா தூங்கிட்டு இருக்கானே அப்படின்னு இன்னும் பயப்படவும் ஆரம்பிச்சிருக்காருங்க. இது வந்து கரெக்டா அந்த கிணத்து பக்கத்துலதான் நடந்துச்சு. அப்போ இது நம்மளோட பையன் கிடையாது, ஏதோ ஒரு அமானுஷ்யம் தான் நம்மளை கூட்டிட்டு போயிருக்கு அப்படின்றது அப்பவே சங்கருக்கு புரிஞ்சிச்சு. ஆனா அவங்க மனைவி கிட்ட சொல்லல. சரி பையனை பார்க்கணும் போல இருந்துச்சு அதனாலதான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு சங்கர் என்ன பண்றாருன்னா வெளியே போறார். வெளியே பாத்தீங்கன்னா இவங்களோட அடுப்பு ஒண்ணு இருந்திருக்குங்க. அதுல உள்ள சாம்பலை எடுத்து நெத்தியில வச்சுட்டு அதுக்கப்புறம் மீண்டும் இவங்களோட வயலை நோக்கி போகணும். கரெக்டா அந்த பெரிய பெரிய மரங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துட்ட வரும்போது சங்கருக்கு இனம் புரியாத பயம். அது அவரால் எக்ஸ்பிளைனே பண்ண முடியல எந்த அளவுக்கு அவருக்கு பயம் வந்துச்சு அப்படின்றது. பயத்தோட மெதுவா நடக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. நல்லபடியா நடந்து கடைசியா அந்த கிணறு பக்கமா வந்துட்டாரு. வந்ததுமே இந்த சங்கருக்கு ஒரு மர்மமான குரல், என்னப்பா ஏமாந்து போயிட்டியா, ஏமாந்து போயிட்டியா அப்படின்னு ஒரு பையன் பேசுற மாதிரி ஒரு குரல் கேட்டிருக்குங்க. கேட்டதும் மீண்டும் இந்த சங்கருக்கு உடம்பெல்லாம் நடுங்கி போயிடுச்சு.
என்னடா இது, யாரும் இல்லாத இடத்துல இருந்து எங்க இருந்து சத்தம் வருதுன்னு டார்ச்ச அந்த குரல் வந்த பக்கம் திருப்பி பாக்குறாருங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை. இந்த பக்கமும் திரும்பி பார்க்கலான்னு அந்த டார்ச் அடிச்சாரு பாத்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட் சைட்லயும் திரும்பி பார்த்திருக்காரு. அங்கேயும் யாருமே இல்லை. சரின்னு பின்னாடி திரும்பலான்னு திரும்பும் போதே கரெக்டா இந்த சங்கரோட தோள் மேல யாரோ கையையும் வைக்கிறாங்க. வச்சதுமே அந்த இடத்துல அப்படியே சங்கர் வந்து கொஞ்சம் துள்ளி விழுந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் ரெண்டு மூணு ஸ்டெப் வந்து துள்ளி விழுகுற மாதிரி குதிச்சுட்டாரு. குதிச்சு அதுக்கப்புறம் திரும்பி பார்த்திருக்காருங்க. அங்க பார்த்தா இந்த சங்கருக்கு ஒரு பெரிய ஷாக்கு. அங்க அவரோட ஃப்ரெண்ட நிக்கிற மாதிரி இருக்கு. அந்த ஃப்ரெண்டு வேற யாருமே கிடையாதுங்க, அந்த கிணத்துல இறந்து போன ஒரு நபர் தான். நம்மளோட ஃப்ரெண்டு இங்க வந்து நின்னுட்டு இருக்கானேன்னு சங்கர் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவர் ஆல்ரெடி இறந்து நாலு வருஷம் ஆகுது. என்னப்பா என்ன பார்த்து ஏன் பயப்படுற, என்ன பார்த்து பயப்படாத அப்படின்னு சங்கர் பக்கமா அந்த உருவம் நகர்ந்து நகர்ந்து போகுதுங்க. நகர்ந்து நகர்ந்து போக போக டார்ச் லைட் வெளிச்சத்துல பார்த்தா அந்த முகமே ரொம்ப விகாரமா, ரொம்பவே பார்த்தவே பயம் அதிகமா வர்ற மாதிரி ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. அந்த முகம் ஃபுல்லா வெள்ளை வெள்ளையா அங்கங்க வெடிப்பு வெடிப்பா இருக்கிற மாதிரி, கண்ணெல்லாம் அப்படியே கண்ணே இல்லாத மாதிரி, கண்ணு அழுகி போன மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்திருக்கு. ரொம்ப கொடூரமான ஒரு நாத்தமும் அடிச்சிருக்கு. இந்த நாத்தத்தோட அந்த உருவத்தை பார்த்தா சங்கர் அந்த இடத்துல நிக்கவே இல்லையாங்க. வேக வேகமா ஓட்டம் பிடிச்சு அவங்களோட வயலுக்கும் ஓடிருக்காரு. இவங்களோட வயல்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு வயல் தாண்டி போனா அந்த இடத்துல ஒரு சின்னதா கோவில் ஒண்ணு வச்சிருந்திருக்காங்க. அதுவும் இந்த வயல்ல எல்லாம் சே வயல்காரங்க எல்லாம் சேர்ந்துதான் அந்த இடத்துல ஒரு கோவில் மாதிரி வச்சிருந்திருக்காங்க. அந்த கோவிலுக்கிட்ட ஓடி போயிட்டார். அது கோவில்னா ஒரு சிலை மட்டும் இருக்கும். அந்த இடத்துல ஓடி போய் சங்கர் நின்னுட்டாருங்க. அது வரைக்குமே பின்னாடியே அந்த உருவமானது நில்லுப்பா, என்னை பார்த்து பயப்படாத சங்கர், நில்லுடா நில்லுடா அப்படின்னு கத்திக்கிட்டே அந்த உருவமும் வர சங்கரும் வேக வேகமா ஓடி போய் அங்க நின்னதுக்கு அப்புறம் டார்ச் அடிச்சு பார்த்திருக்காருங்க. பார்த்தா அந்த உருவம் அந்த இடத்துல இருந்து மெது மெதுவா மெது மெதுவா ஓட்டம் பிடிச்சு ஓடுற மாதிரி ஓடி பாதி தூரத்துல அந்த உருவம் எங்க போச்சுன்னே தெரியாங்க, மாயமா மறைஞ்சே போயிடுச்சு. இது என்னடா நமக்கு இன்னைக்கு வந்த சோதனை அப்படின்னு நினைச்சிட்டு விடிய விடியவே அதே அந்த சிலைக்கிட்டே தான் நின்றுட்டு இருந்தாராங்க சங்கர் அப்படின்றவர். அடுத்தது விடிஞ்சிருச்சு. விடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சங்கர் அப்படின்றவருக்கு உயிரே வந்த மாதிரி இருந்துச்சாங்க. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமா விடிய விடிய அவங்களோட பக்கத்து வயல்காரங்க எல்லாருமே வரவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த சிலை கிட்ட இருந்து இவரு நகரவும் ஆரம்பிச்சிருக்காரு. நகர்ந்து வந்து இவங்களோட அந்த வயல்ல வந்து நெல்லெல்லாம் கொட்டி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல கட்டிலு இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்டில்ல உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு எதுக்காக நமக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, மறுபடியும் நம்ம நாளைக்கு வந்து காவலுக்கு இருந்தா இதே மாதிரி நடக்குமா, என்னதான் பண்றது அப்படின்னு குழப்பத்தோட உட்கார்ந்துட்டே இருந்திருக்காருங்க. அடுத்தது அவங்களோட வயல் அந்த நெல்லெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே சரியா இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கும் போயிருக்காரு. வீட்டுக்கு போயிட்டு குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் அவங்களோட பையனை ஒரு தடவை நல்லா உத்து உத்து பார்த்துட்டே இருந்திருக்காரு. எதுக்காக பையனை இப்படி பாக்குறீங்க அப்படின்னு அவங்க மனைவி கேட்டாலுமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லம்மா நான் சும்மா தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சமாளிச்சுட்டு அடுத்தது சங்கர் வந்துட்டு அதே வீட்டுல கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு அதுக்கப்புறமா போறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் படுத்தும் ரெஸ்ட் எடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. சரி நீங்க படுத்துருங்க, நான் வயலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனைவி வயலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்களும் மதியம் வீட்டுக்கும் வந்துட்டாங்க. அது வரைக்குமே சங்கர் நல்லாவே தூங்கிட்டே இருந்திருக்காரு. அடுத்து அவரை எழுப்பி சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் இவங்க வயலுக்கு போனாங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில தான் வரணும் அப்படின்ற மாதிரி சங்கரை வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அனுப்பி வச்சிருக்காங்க. அன்னைக்கு சங்கர் கொஞ்சம் நேரமாவே நம்ம வயலுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு போயிருந்திருக்காருங்க. அதே மாதிரி அங்க போயிட்டு கட்டிலையும் உட்கார்ந்துட்டாருங்க. அப்படியே அந்த நெல்லை சுத்தி சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. நல்லாவே அன்னைக்கு தூங்கிட்டே இருந்திருக்கிறாருங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லடா அப்படின்னு நினைச்சு இவரு பெருமூச்சு விட்டு தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்ததுதாங்க இவருக்கு இன்னுமே பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடக்குதுன்னா, இவர் நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கும்போது இவரோட கட்டிலு பக்கத்திலேயே ஒருத்தர் வந்து நின்னா எப்படி இருக்கும், அடுத்தது அந்த கட்டில்ல உட்கார்ந்தா எப்படி இருக்கும், அது அது ஒரு மாதிரி நமக்கு யாரோ வராங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும் பாத்தீங்களா? அதே மாதிரி சங்கருக்கும் ஃபீல் ஆகிதாங்க மெதுவா திரும்பி கண்ணை திறந்து பார்த்திருக்காரு. திறந்து பார்த்து கொஞ்ச நேரத்திலேயே அந்த உருவமானது இந்த சங்கரோட மேலேயே ஏறி உட்காரவும் ஆரம்பிச்சிருச்சாங்க. போட்டு நல்லா அழுத்தவும் ஆரம்பிச்சிருக்கு. பயங்கர வெயிட்டாவும் அந்த உருவம் இருந்ததுனால சங்கரால அதை வந்து கீழே தள்ளி விட்டுட்டு எந்திரிக்கவே முடியல. ரொம்பவே மூச்சு திணற மாதிரி ரொம்ப ரொம்ப போராடி இருக்காரு. ஆனா அந்த உருவத்துக்கிட்ட இருந்து அவரால தப்பிக்கவே முடியலையாம். கொஞ்ச நேரம் வரைக்கும் நல்லா தம் கட்டி அவரால முடிஞ்ச வரைக்கும் அந்த உருவத்தை கீழே தள்ளலான்னு பார்த்திருக்காங்க. ஆனா தள்ள முடியாத காரணத்தினால அன்னைக்கு சங்கர் வந்து ஆல்ரெடி முன்னாடி வீட்டுல இருந்து வரும்போதே இந்த அடுப்பு சாம்பல் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து சின்னதா ஒரு கவர்ல எடுத்துட்டு தான் வந்திருக்காரு. அந்த சாம்பல் நீரை வந்து அவரோட போர்வைக்கு அடியில தான் வச்சிருந்திருக்காரு. அந்த போர்வைக்கு அடியில இருந்த சாம்பலை மெதுவா எடுத்து கையில எப்படியோ எடுத்துட்டாருங்க. எடுத்து சின்னதா ஒரு ஓட்டை மாதிரி போட்டு அந்த உருவத்து மேலேயே அந்த சாம்பலை தெளிச்சு விட்டுருக்காருங்க. அடுத்தது அந்த உருவம் ஒரு வித்தியாசமான முறையில கத்திக்கிட்டே அந்த இடத்துல இருந்து ஓடவும் ஆரம்பிச்சிருக்குங்க. ஓடுனதுக்கு அப்புறமா இந்த சங்கர் மெதுவா எழுந்து உட்கார்ந்து, அவருக்கு தான் மூச்சு விடவே கஷ்டமாயிடுச்சுல, அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நார்மல் நிலைமைக்கு வந்திருக்காருங்க. வந்ததுக்கு அப்புறமா இவரு இனிமே நம்ம இங்க படுக்கவே கூடாது, மறுபடியும் அந்த உருவம் நம்ம கிட்ட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டிலோட அவரு நான் சின்னதா சிலை மாதிரி ஒண்ணு வச்சு கோவில் மாதிரி வச்சிருக்காங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து போட்டு படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காருங்க. அன்னைக்கு ஃபுல்லா அப்படியே போயிடுச்சு. ஆனா மறுபடியும் அந்த உருவத்தால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்கு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க பக்கத்துல வயல்காரங்க எல்லாம் வருவாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அதே மாதிரி அவங்களும் வந்ததும் சங்கர் அங்க கட்டில போட்டிருக்காரு. வயல் வந்து கொஞ்சம் தள்ளிதான் இருக்கு. இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் கிட்ட போயிட்டு, என்னப்பா ஆச்சு, நீ இங்க வந்து படுத்துட்டு இருக்கிற, அங்க யாராவது நெல் அள்ளிட்டு போயிட்டா என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க.
அப்போ சங்கர் பயத்தோட ஒரு நடுக்கத்தோடைய நடந்த விஷயம் எல்லாத்தையுமே பக்கத்து வயல்காரரான இவரோட நண்பர் தாங்க அவரும் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையேப்பா, இத்தனை வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சு அந்த பையன் இற அவர் இறந்து போய் அவர் மறுபடியும் உன்னோட கண்ணுக்கு தெரியறாரு, உன்னை போட்டு இந்த மாதிரி டார்ச்சர் பண்றாருன்னு சொல்றியே, இது எப்படி நம்புறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. உண்மையாவே இந்த மாதிரிதான் நடந்துச்சு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சங்கர் அந்த நபர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவரே என்ன சொல்றாருன்னா, சரிப்பா நீ வந்து இந்த கோவில்ல வந்துட்டு சின்னதா ஒரு பூஜை மாதிரி பண்ணு, அதுக்கப்புறமா இங்க பூஜை பண்ணுனா அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் உன்னோட வயல்ல தெளிச்சுக்கோ, உன்னோட வீட்டுல தெளிச்சுக்கோ, இல்ல அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அந்த மாதிரி பண்ணிக்கோ, ஆனா அந்த உருவம் மறுபடியும் தெரியாது அப்படின்ற மாதிரி அவர் ஐடியா கொடுத்திருக்காரு. சரி இந்த ஐடியா நல்லா இருக்கே, சின்னதா ஒரு பூஜை தானே, அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள காவல் தெய்வமா வச்சிருந்திருக்காங்க. அந்த சிலையை வந்து முனியப்பன் சிலை தான் காவல் தெய்வமா தான் வச்சிருந்திருக்காங்க. அதுக்கு வந்து பூஜை எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து வயல் ஃபுல்லா தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட வீட்டுக்கும் போயிட்டு தெளிச்சும் விட்டுருக்காருங்க. அப்பாடா இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, இவர் தான் நல்ல ஐடியா கொடுத்துட்டாரு அப்படின்னு பெருமூச்சியோட நல்லபடியா அன்னைக்கும் அவர் வயலுக்கு வராரு. அன்னைக்குதான் கடைசி, அடுத்த நாள் வந்து அந்த நெல்லை வந்து அவங்க வித்துருவாங்க அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. சரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தானே நம்ம வீட்லயே இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. ஆனா நெல்லு வந்து யாராவது எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது, திருடிட்டு போயிட்டாங்கன்னா நமக்கு தானே நஷ்டம் அப்படின்ற மாதிரி அவங்க மனைவி சொன்னதுனால அன்னைக்கு அவங்களோட மனைவி அதுக்கப்புறம் சங்கர் ரெண்டு பேருமே வராங்க. அவங்களோட ஆறு வயசு பையன் இருக்காரு பாத்தீங்களா, அவங்கள வந்து இவங்களோட சொந்தக்காரங்க வீட்டுல தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே காவலுக்கு நல்லபடியா தாங்க இருந்திருக்காங்க. இந்த சங்கர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து கொஞ்ச நேரம் காவலுக்கு இருந்தாருன்னா அவங்க மனைவி கொஞ்ச நேரம் தூங்குறது, அவங்க மனைவி கொஞ்ச நேரம் காவலுக்கு இருந்தா அவங்க கண் சங்கர் வந்து கொஞ்ச நேரம் தூங்குறது, இந்த மாதிரி நல்லபடியா போய்கிட்டே இருக்கும்போது சங்கர் வந்து தூங்குற டைம்ல அவங்க மனைவி வந்து காவலுக்காக அந்த நெல்லை சுத்தி சுத்தி ஒரு டைம் வந்துட்டு அதுக்கப்புறம் டார்ச் அடிச்சு ஃபுல்லா வயல் ஃபுல்லா அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்திருக்காங்க. யாராவது வர்றாங்களா, ஏதாவது ஒரு நபர் அங்க வர்றாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்திருக்காங்க. அப்படி டார்ச் அடிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இவங்களோட வயலுக்கு வர்ற வழியிலேயே மீண்டும் ஒரு சின்ன பையன் வர மாதிரி இருந்திருக்குங்க. ஆறு வயசு பையன். யாரா இது, ஆறு வயசு பையன் மாதிரி இருக்கு, சின்ன பையனா இருக்கிறானே, நம்ம பையன் மாதிரி இருக்கிறானேன்னு நல்லா டார்ச்ச அந்த முகத்துல அடிச்சு பாக்குறாங்கங்க. முகத்துல அடிச்சு பார்த்தா இவங்களோட பையன் தான். இவ்வளவு நேரத்துக்கு எங்கடா வந்தான், இவ்வளவு தனியா வரமாட்டானே, இவனுக்கு இருட்டுனாவே பயமே அப்படின்னு இவங்களோட மனைவிக்கும் கொஞ்சம் குழப்பம் இருந்திருக்கு. அந்த குழப்பத்தோடய மெதுவா எழுந்தும் போறாங்கங்க. டக்குன்னு சங்கர் வந்து அவங்களோட மனைவியோட கைய புடிச்சிட்டார். நல்லா தூங்கிட்டு இருந்தவர் எப்படி புடிச்சாருன்னு தெரியலங்க. அந்த கட்டுல இருந்து எழுந்து ரெண்டு ஸ்டெப் வச்சதுமே புடிச்சிட்டார். புடிச்சு கட்டில உட்கார வச்சுட்டு, நீ டார்ச் ஆஃப் பண்ணு, கொஞ்ச நேரத்துல என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சொன்னதுமே இந்த மனைவிக்கு வந்து அங்க நடந்த விஷயம் எதுவுமே தெரியாது இல்லையா, அவங்களும் இல்லைங்க நம்ம பையன் தான் நம்ம பையன் தானே அவங்களும் சத்தம் போடுறாங்க. ஆனா சங்கர் வந்து சத்தம் போடாத அமைதியா உட்காருன்னு மட்டும் சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருமே கட்டில உட்கார்ந்துட்டே இருக்கும்போது அந்த குழந்தையோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெரிய ஒரு ஆளோட உருவமா மாறுறதையும் பார்த்திருக்காங்க. அதுவும் ரெண்டு பேருமே பார்த்திருக்காங்க, நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க இவங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த உருவமானது மெதுவா நடந்து வந்து இவங்களோட நெல்லு கொட்டி வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த இடத்துட்டு வந்து நிக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. நின்ன உருவம் அடுத்தது காத்து வேகத்துல பயங்கர ஸ்பீடா எங்க மறைஞ்சிச்சுன்னே தெரியலங்க, டக்குன்னு மறைஞ்சிருச்சு. பாத்தியா நான் சொன்னேன்ல அது நம்ம பையன் கிடையாதுன்னு சொன்னல்லன்னு சங்கர் வந்து அவங்க மனைவிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே அவங்க மனைவி உறைஞ்சு போய் நிக்கிறாங்கங்க. ஏன் என்ன ஆச்சு, ஏன் இதுக்கெல்லாம் பயப்படுற, அது நம்ம பையன் இல்ல, இது எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த சங்கர் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவங்களோட மனைவி ஒரு இடத்த கை காட்டுறாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா சங்கருக்கு பின்னாடி தாங்க கை காட்டியிருக்காங்க. பின்னாடி தான் அந்த உருவமும் நின்றுருக்கு. அந்த உருவத்தை பார்த்துதான் உறைஞ்சு போய் அவங்க அப்படியே பேய் அறைஞ்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. பார்த்த மெதுவா திரும்பி பார்த்த சங்கரும் ஆடியே போயிட்டாருங்க. அடுத்தது அவங்க மனைவியை கூட்டிக்கிட்டு வேக வேகமா அந்த முனியப்பன் சிலை இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துல போயிட்டு ரெண்டு பேருமே நின்னுட்டாங்க. நின்னதுக்கு அப்புறமா கூட அந்த உருவம் இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சுட்டே தாங்க இருந்திருக்கு. ஃபுல்லா அவங்களோட வயல் மட்டும் இல்லாம இந்த சிலை இருக்கு பாத்தீங்களா, சிலைக்கு முன்னாடி உள்ள வயல் வரைக்குமே அப்படியே ஒரு பெரிய உருவமா மாறுறதும், அடுத்தது சின்னதான உருவமா மாறுறதும், ஒரு வித்தியாசமான சத்தம் போடுறதும் இந்த மாதிரியே விடிய விடியவும் இருந்திருக்குங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே அப்பாடா அப்படின்னு பெருமூச்சும் விட்டு இருந்திருக்காங்க. அப்போதான் இவங்க ரெண்டு பேத்துக்குமே உயிரும் வந்திருக்கு. சரிங்க, இது இப்படியே விடக்கூடாதுங்க, நம்ம ஏதாவது பண்ணணுங்க பண்ணணுங்க அப்படின்னு அவங்க மனைவியும் சொல்லிட்டே இருந்திருக்காங்க. அடுத்தது அவங்களோட பக்கத்து வயல்காரர் நம் நண்பர் இருக்காரு பாத்தீங்களா, அதான் பூஜை பண்ண சொன்னாரு, அந்த நண்பரை பார்த்து இந்த மாதிரி நைட்டும் நடந்துச்சுடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த சங்கரை பார்த்து அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு நீ சொல்ற, அதுக்காக நான் வேணா ஒரு கோவில் ஒண்ணு சொல்றேன், அங்க போயிட்டு சாமியை மட்டும் கும்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அங்க சாமி கும்பிட்டுட்டு அந்த திருநீரை மட்டும் நீ வாங்கிட்டு வந்து டெய்லி வச்சுட்டு வந்தீங்கன்னா உனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சரி, இவ்வளவு சொ இந்த பூஜை சொ பண்ண சொல்லி அவர் தானே சொன்னாரு, சரி இந்த பூஜையும் பண்ணியாச்சு, அது ஒண்ணுதான், அதையும் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சங்கரும் ஒத்துக்கிட்டாருங்க. அடுத்தது அந்த கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா இந்த சங்கர் அன்னைக்கு காலையில வந்து அந்த நெல்லெல்லாம் வித்துட்டு அதுக்கப்புறமா தான் கோவிலுக்கும் போயிருக்காங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த சங்கருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையாங்க. அதுக்கப்புறமா கூட இந்த சங்கர் அப்படின்றவங்க அவரோட வயலுக்கு போகணும், அதாவது இருட்டு நேரம் ஆயிடுச்சு, அந்த வயலுக்கு போகணும் அப்படின்னா இங்க கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க பாத்தீங்களா, அந்த திருநீரை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போவாங்களாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா தான் இருக்குமா. இப்ப வரைக்கும் என்னோட நடைமுறையில அந்த கோவிலுக்கு போறதும் அங்க திருநீர் வாங்கிட்டு வர்றதும் வயலுக்கு போகணும்னா நான் வச்சுட்டு போறதும் நடந்துகிட்டே தான் இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை சங்கர் அப்படின்றவங்க தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன சங்கருக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோ நாமளும் இதோட முடிச்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருக்கேன். அதுக்கு நீங்க வாய்ஸ் மெசேஜா சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான த்ரில்லிங்கான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.